திருவிழாவினுடைய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு தான் Meenakshi திருக்கல்யாணம். வருடந்தோறும் அம்பாளுக்கு கல்யாணம் நடக்குது, நாமளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு வருஷமும் கல்யாணத்தை பார்க்கறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னா, கல்யாணத்தை ஒவ்வொரு முறையும் பார்க்கிற போது அம்பிகையினுடைய பரிபூரணமான அனுகிரகமும் அம்பாளினுடைய ஆசியும் நமக்கு கிடைக்கிறது. தீர்க்க சுமங்கலியாக வாழ, சந்தோஷமாக வாழ, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் மேம்பட இந்த நாள்ல அம்பிகையினுடைய அருளும் சுவாமியினுடைய அருளும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். அதே மாதிரி புதுசா கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த நாள்ல அம்பாளை செய்யக்கூடிய வழிபாடு மிக மிக சிறப்புக்குரியது. அதே மாதிரி அன்னைக்கு கண்டிப்பா தாலி கயிறு மாத்தணுமா, இது என்ன நாள் என்ன நேரம் அப்படிங்கிறத பார்த்துருவோமா? 8/5/2025 ஆண்டு நமக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. அன்னைக்கு திருக்கல்யாண முகூர்த்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில 8:35 இருந்து 8:59 வரைக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. வியாழக்கிழமை.